குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் அமுரி தாரணை என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் 848. தக்க பருவத்தில் சிவநீரை பருகுக, கரையருகே நின்ற கானல் உவரி வரைவரை என்பர் மதியிலா மாந்தர் நுரைத்திரை நீக்கி நுகர வல்லார்க்கு நரைத்திரை மாறும் நமனுமங்கில்லையே. சிவநீரை தக்க சமயத்தில் பருகுபவர் இளமை வாய்க்க பெறுவார்கள். கரை அப்படின்னா சிறுநீர் குழாய்க்கு அருகில், வரை அப்படின்னா நீக்க வேண்டும், திரை அப்படின்னா உடல் தோல் சுருக்கம், நமன் அப்படின்னா யமன். அறிவற்ற மக்கள் சிறுநீர் குழாய்க்கு அருகில் உள்ள சுக்கிலத்தை கழிக்க வேண்டும் என்பார்கள். சப்தம் இல்லாத முதல் நிலையையும் முதிர்ந்த நிலையையும் அகற்றி அருந்த வல்லார்க்கு மயிர் கருத்தலும் தோல் சுருங்குதலும் ஆகியவை மாற்றம் அடையும். அங்கனம் நீரை உடலில் அமைக்க வல்லார்க்கு கூற்றுவனால் பயம் இல்லை. பாடல் 849. உடல் மென்மையாகும், மயிர் கருமை பெறும், அழக நன்னுதலாயோர் அதிசயம், களவு காயங் கலந்த விண்ணீரில் மிளகு நெல்லியும் மஞ்சளும் வேம்பிடில் இலகும் மேனி இருளுங் கபாலமே. மிளகு அப்படின்னா வெண்மிளகு, நெல்லி அப்படின்னா நெல்லி வற்றல், மஞ்சள் அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள், வேம்பு அப்படின்னா வேப்பங்கொட்டை, அழகம் அப்படின்னா கூந்தல், இலகும் அப்படின்னா மென்மை அடையும். அழகான கூந்தலை உடைய பெண்ணே, ஒரு வியப்பு உள்ளது. உடலில் மறைமுகமாய் சென்று இந்நீர் சிரத்தை அடையும் காலத்து மிளகு, நெல்லிப்பருப்பு, கஸ்தூரி மஞ்சள், வேப்பம்பருப்பு என்பனவற்றை அரைத்து தலையில் தேய்த்து மூழ்கி வந்தால் உடல் மென்மையாவதுடன் தலைமுடியும் கருமை பெறும். பாடல் 850. அமுரியின் பெருமை. வீர மருந்து என்றும் விண்ணோர் மருந்து என்றும் நாரி மருந்து என்றும் நந்தி அருள் செய்தான். ஆதி மருந்து என்று அறிவார் அகலிடம் சோதி மருந்து இது சொல்ல ஒண்ணாதே. நாரி அப்படின்னா பெண், நந்தி அப்படின்னா சிவபெருமான், ஆதி மருந்து அப்படின்னா முதன்மையான மருந்து, வீரியத்தால் ஏற்பட்டதால் வீர மருந்து என்றும் வானவெளியில் சோதியாய் ஆவதால் தேவர் மருந்து என்றும் பெண்ணால் அடையப்படுவதால் நாரி மருந்து என்றும் குருநாதன் சிவபெருமான் கூறி அருளினார். இது முதன்மையான கருத்து என யோகியர் அறிவார்கள். இது பரந்த பேரொளி மயமானது. இதை சாமானியர்களுக்கு கூறுதல் கூடாது. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் சந்திர யோகம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோல சந்திக்கலாம். Thank you.